பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 130, இறை வார்த்தைகள் 1-5 வரை. ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த இளம் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவே உமது திருமுகத்தை பார்க்க நீர் எங்களை ஆவலுடன் எதிர்பார்த்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலையிலே வல்லமையான உன்னதமான உயிருள்ள உமது வார்த்தைகளை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அனுதினமும் எங்களுடைய மன்றாட்டை கேட்பவரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. தகப்பனே, நாங்கள் எப்பொழுதும் உமது திருமுன் நிற்க எங்களுக்கு திவ்ய நற்கருணையின் வழியாக நீர் எங்களுடைய உள்ளத்தில் கடந்து வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அனுதினமும் கல்வாரி பலியில் பங்கு கொண்டு ஆண்டவரே உமது நாமத்தை போற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை மாற்றியிருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, எங்களுக்கு உண்ண உணவை கொடுத்திருக்கின்றீர், உடுக்க உடையை கொடுத்திருக்கின்றீர், தங்க ஒரு இடத்தை கொடுத்திருக்கின்றீர், நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர், அருமையான தாய் தந்தையரை கொடுத்திருக்கின்றீர். நல்ல ஞானத்தோடு செயல்பட ஆண்டவரே எங்களுடைய தாத்தா பாட்டிகளுடைய அறிவுரையை கேட்க இந்த உலகத்திலே அவர்களையும் வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். தகப்பனே, நல்ல நண்பர்களையும் நல்ல உறவினர்களையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் அறிவில் வளர எங்களுக்கு நல்ல ஆசிரியர்களை கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, அநேக நாட்கள் நாங்கள் நன்றி அற்றவர்களாய் அலைந்து திரிந்திருக்கின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய சொந்த நாட்டத்திற்காக மட்டுமே உம்மை தேடி வந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்தில் நின்று மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, எங்களுடைய உடலை கொண்டு நாங்கள் பாவம் செய்து இச்சைக்கு அடிமையாகி உலகபூர்வமாய் அலைந்து உபச்சாரங்களை செய்து உம்மை காயப்படுத்தியிருக்கின்றோம். மீண்டும் மீண்டுமாய் உம்மை சிலுவையில் அறைந்திருக்கின்றோம். உம்முடைய திட்டங்களை நிறைவேற்றாதபடி எங்களுடைய சொந்த திட்டங்களை மட்டும் நிறைவேற்றி அதில் தோல்வி வரும் பொழுது ஆண்டவரே, எதற்கோ கோயிலுக்கு போவதை போல் உம்மை தேடி வந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபித்து மன்றாடி மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. தகப்பனே, நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய உம்மை நாங்கள் தகுந்த தயாரிப்பு இன்றி உம்மை வாங்கி இருக்கின்றோம். உமது உடலுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவரை நான் காயப்படுத்தி விட்டேன், உலகபூர்வமாய் நடந்து குடிக்கு அடிமையாகி ஆண்டு விபச்சார பழக்கங்களுக்கு அடிமையாகி வேசித்தன பழக்கங்களுக்கு அடிமையாகி நான் என் ஆண்டவரை மீண்டும் மீண்டுமாய் அந்த கல்வாரியிலே சிலுவையை சுமக்க செய்திருக்கிறேன் என்று சொல்லி மன வருத்தத்தோடும் குற்றங்களை உணர்ந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குற்றங்களை மன்னிப்பீராக. ஏனென்றால் நீரோ மன்னிப்பு அளிப்பவர், உமது மன்னிப்பு நிரந்தரமானது. எல்லோரும் இந்த நாட்களிலே அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் உம்மை தேடி வந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று கொண்டு என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய விடியலுக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குற்றங்களையும் மனதில் வைக்கக்கூடிய தெய்வம் இல்லை. நீர் அவர்களுடைய குற்றங்களை மன்னித்து அந்த குற்றங்கள் எல்லாவற்றையும் ஆழ்கடலில் எறிந்து விடுகிறீர் சுவாமி. ஆண்டவரே, நீர் குற்றங்களை நினைவு கொண்டால் யார்தான் உமது திரு சமூகத்தில் நிற்க முடியும்? எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் வாழ முடியாது. மனிதரை படைத்ததற்காக என்னுடைய மனம் வேதனை அடைகிறது என்று சொன்னீரே அப்பா, வருத்தம் கொண்டீரே ஆண்டவரே. இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் புனிதராக வாழ வேண்டும், புனிதையாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மைப்படுத்திடுவீராக. உமது கல்வாரி சிலுவையிலிருந்து சிந்திய அந்த மாசு மறுவற்ற இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்தி பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் கடன் பிரச்சனைகளில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கடனுக்கு மேல் கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. பேங்கிலே கடன் வாங்கி அதை கட்ட முடியாமல் தன்னுடைய வீட்டை சப்திக்காக ஒப்பு கொடுத்து இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். உலகபூர்வமான காரியங்களுக்கு ஆசைப்பட்டு கார், பங்களா, சொத்து என்று வாங்கி கடன்பட்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். தன்னுடைய பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக கடன் வாங்கி செலவழித்து விட்டு அதை கட்ட முடியாமல் தவிக்கக்கூடிய தாய் தந்தையர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களுக்காக கடன் பெற்றுக்கொண்டு பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்காமல் ஆண்டவரே கடன் பாரத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய தாய் தந்தையரை ஒப்பு கொடுக்கின்றேன். சுமக்க முடியாத கடன் சுமையால் இருக்கவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அநேக பேர் ஆண்டவரே கடத்தை கொடுத்து விட்டு அதில் அவர்கள் வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடிய தடைகளை எடுத்து மாற்றிடுவீராக. பிள்ளைகளுக்கு நல்லதொரு வழியை காண்பிப்பீராக. எப்படி உழைக்க வேண்டும், எப்படி நேர்மை உள்ளவர்களாய் நடக்க வேண்டும், கடன் வாங்கினால் அதை எப்படி திருப்ப கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே உமது வார்த்தைகளின் வழியாக அவர்களோடு பேசுவீராக. ஏனென்றால் இவர்கள் அனைவரும் உம்மையே நம்பி இருக்கிறார்கள். உமது பேர் அன்பிற்காக அவர்களுடைய உள்ளம் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றது. நீர் கொடுக்கக்கூடிய மீட்பிற்காக அவர்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, நீர் இஸ்ரவேலை மீட்டு ரட்சித்தீரே, அதே போல் பிள்ளைகளை மீட்டு ரட்சிப்பீராக. துயரத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்மிடம் மன்றாடும் பொழுது அவர்களுடைய துயரத்தை எடுத்து மாற்றிடுவீராக. அவர்களுடைய மன்றாட்டிற்கு செவி கொடுப்பீராக. அவர்களுடைய விண்ணப்ப குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து மனபாரத்தோடும் என்னுடைய கடன் பிரச்சனை மாற வேண்டும், குடும்பத்தில் நிம்மதி வேண்டும், சந்தோஷம் வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், பிள்ளையுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் மாற வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி கூக்குரலிட்டு மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியங்களை நீர் செய்திட வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை சந்தியும், அவர்களுக்கும் நீர் ஆசி வழங்குவீராக. இந்த நேரத்திலே தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினாலும் எய்ட்ஸ் நோயினாலும் ஆண்டவரே, இதய சம்பந்தமான நோயினாலும் கிட்னி சம்பந்தமான நோயினாலும் இரத்த சம்பந்தமான நோயினாலும் நுரையீரல் சம்பந்தமான நோயினாலும் கல்லீரல் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் குழந்தைகளையும் இளைஞர்களையும் இளம்பெண்களையும் தாத்தா பாட்டிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக. ஆண்டவரே, மருத்துவர்களுடைய கண்களில் தயவு கிடைக்க உதவி செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போனவர்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போனவர்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்க அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.